நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வரும்போது கூட டைட்லேயே கேட்டாங்க என்ன மகிழ்ச்சியில் என்ன முடிவு செய்ய போகிறீங்கன்னு கேட்டிருக்குறாங்க அவங்க சொல்லியிருக்கின்ற நம்ம தேர்தல் வாக்குதல் சொல்கிற அதை பற்றி எடுத்து நான் சொல்லியிருக்கேன் நானே இன்றைக்கு இந்த பென்ஷன் சார்ந்து எங்களுடைய கமிட்டி மீட்டிங் பதினொன்று மணிக்கு முதலமைச்சர் வர சொல்லியிருக்காரு அதில் குறிப்பாக அந்த கமிட்டி மீட்டிங் முடிஞ்ச கையோடு இது சார்ந்த அவங்க கேட்கக்கூடியது என்ன ஏன்னா நாங்கள் இது சார்ந்து ஒரு இடைநிலை ஆசிரியர் சார்ந்து நான் ஃபைனான்ஸ் டிப்பார்ட்மெண்ட்டை பேசும்போது அவங்க சில வாதத்தை எங்கள்ட்ட வச்சிருக்கிறாங்க ஸோ அது தெளிவுபடுத்துகிற விதமாக இன்றைக்கும் நாங்கள் சில கோரிக்கைகள் அங்கே நாங்கள் வைக்க வைக்க இருக்கின்றோம் ஸோ அந்த பென்ஷன் சார்ந்து இந்த கூட்டம் முடிந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் என்ன அறிவுறுத்துகிறார்களோ அதன் தொடர்ச்சியாக நான் ஃபைனான்ஸ் மினிஸ்டரோடையும் அந்த ஃபைனான்ஸ்கிட்ட உட்காந்து பேசுகிறது சார்ந்து எதாச்சும் ஒரு நல்ல முடிவை எடுப்போம் இந்த நம்பிக்கையை அவங்க கேட்குறாங்கன்னா அதாவது இந்நூத்தி பதினொன்றாவது தேர்தல் நீங்கள் ஆமாம் சொன்ன என்ன தேர்தல் வாக்குதான் கொடுத்தா தான் அவங்க கேட்குறாங்க புதுசாக கேட்கலன்னு தான் சொல்கிறேன் நான் அது சார்ந்து தான் நாங்கள் சில விளக்கங்களை நாங்கள் வந்து ஃபைனான்ஸ் டிபார்ட்னர் சொல்லும்போது அவங்க எங்கள்கிட்ட சில கேலிகளை கேட்டுருக்குறாங்க ஸோ அதற்கான இந்த விளக்க உரை இன்னைக்கு நாங்கள் வழங்க இருக்கின்றோம் அது சார்ந்து அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதை ஒரு நல்ல முடிவு இந்த வாக்கு என்ன சிக்கல் சொல்லுவாங்க சிக்கல் சிக்கல்கிட்ட நிதிநிலையில் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பாக அவங்க வந்து இந்த சம்பளத்தில் சேருவாங்க அப்படின்னு சொல்லப்போக அது சார்ந்து அவங்களுக்கான பணியானை வழங்கும்போது அடுத்த ஊதியக்குழு வரும்போது பொதுவாக ஒரு ஊதியக்குள்ளே வந்து ஹைக்கு இருக்கும் பட் அந்த ஊதியக்குள்ளே வந்து அது கீழே அடி அது ஸோ அவங்க வந்து இப்போ அந்த அப்பாயின்மெண்ட் டயத்தில் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிக்கும் போது சொல்லப்பட்ட ஒரு ச சம்பளம் ஒன்றாக இருக்கிறது ஊதியக்குழுக்கு அப்படின்னா அப்பாயின்மெண்ட் அதை கொடுக்கும்போது குறையும் போது இருக்கக்கூடிய ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் தான் அவங்க கேட்குறாங்க அதை நம்ம சொல்லிட்டு கண்டிப்பாக தான் நாங்கள் வந்து செஞ்சு தரோம்னு சொல்லணும் அது சார்ந்த அது மாதிரி எத்தனை பேர் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் காலத்தை காலத்தில் அந்த அப்பிரிக்கை செய்தியெலாம் இப்போ நான் பென்டோட்டான் நான் போகிறேன் நான் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக ஒப்பேன் ஏன்னா இதை அட்வொகேட் பண்றது தான் இருக்கேன் அது என் டிபார்ட்மெண்ட் சார்ந்து எங்களுடைய ஆசிரியர்கள் சார்ந்து நாங்க ஏன்னா அவளுடைய போராட்டம் என்பது ஏதோ ஒரு பத்திரிகை செய்தி மட்டும் இல்லை அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாக அந்த வழி ஒரு துறையோட அமைச்சக முறையில் எனக்கும் இருக்கின்றதை பார்க்கும்பொழுது அது நல்ல விடிவை ஏற்படுத்திட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை கண்டிப்பாக பொறுமையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேற்றும் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கோம் நாங்கள் அவங்க எங்கள் சைட்ல இருந்து சில சங்கத்தின் மூலமாகவும் போராட்டம் நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம் நாங்கள் ஸோ அவங்க ஒரு கட்டத்தில் நிற்கிறாங்க நான் ஒரு கட்டத்தில் இருக்கோம் அதை பேசி ஏதோ வயமீடியாக முடிக்க வேண்டும் என்பது தான் ஆசை அது கண்டிப்பாக அதை முடிப்போம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு போராட்டம் நடக்கும்போது சில ஆசிரியர்கள் வந்து போலீஸார் வந்து அராஜக முறையில் கைது செய்யப்படும் போது தாக்கா முற்போடாத ஒரு குற்றச்சாட்டு ஒரு ஆசிரியருடைய கையும் முடிக்கப்பட்டதாக புகார்கள் தெரிவிக்கிறாங்க மருத்துவ முறையில் நான் என்ன பொறுத்த வரைக்கும் இது வந்து அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற தான் இது வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ அது போராட்டமோ அது அந்த மாதிரிலாம் நான் பார்க்கறதை தவிர்த்து இது அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்திக்கின்ற விதமாகத்தான் இது இருக்கின்றது அது சார்ந்து ஏன்னா எல்லாருமே படித்த ஆசிரியர்கள் தான் ஸோ அவங்களுக்கும் தெரியும் எந்த லிமிட் வரைக்கும் நம்ம போராட்டம் பண்ணணும் எந்த லிமிட்டை நம்ம தாண்டக்கூடாது நம்முடைய உணர்வுகளை எப்படி நம்ம வெளிப்படுத்த வேண்டும் ஏன்னா படித்தவர்கள் அவங்க வந்து இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்களாகத்தான் அவங்களை பார்க்கணும் எது எப்படியாக இருந்தாலும் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் கண்டிப்பாக கைவிட மாட்டேன் நான் இருக்கின்றது கைவிட மாட்டேன் நான்